இருங்க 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 இருங்க, தள்ளிதான் தள்ளிதான் வீடியோ என்ன சொல்றது கொஞ்சம் கவனிங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குபேரன், மாபெரும் மாஸ் மூவி குபேரன். அந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே டைட்டில்ல ஃபர்ஸ்ட் ஒரு கடலை காட்டுறாங்க. அந்த கடல்ல வந்து பாத்தீங்கன்னா விஞ்ஞானிங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒண்ணு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பெட்ரோல் கடல்ல வந்து தயாரிக்கிறாங்க. அது சக்சஸ் ஆயிடுது. உடனே என்ன பண்றாங்க, அது கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி எல்லா குழு சேர்ந்து முடிவு பண்றாங்க. அது தலைமை அதிகாரி உடனே என்ன பண்றாப்புல, இருங்க நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, நானே எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அவரு தலைமை அதிகாரி என்ன பண்றாரு, அதை பிளாக்ல வித்தா நமக்கு அமௌண்ட் அதிகமா வருமேன்னு சொல்லிட்டு திடீர்னு என்ன பண்றாரு, அவன் வில்லனுக்கு ஃபோன் பண்ணி உடனே இப்படி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாப்புல. உடனே வில்லன் கேட்கறான், இதை யாருக்குமே நீ கொடுக்க கூடாது, யாருக்குமே வெளியே சொல்லக்கூடாது, கவர்மெண்ட்ல நான் பாத்துக்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. திடீர்னு என்ன பண்றாப்புல, உடனே உனக்கு எனக்கு இவ்வளவு இது நீ பல கோடி கேட்கறாப்புல, இதெல்லாம் எனக்கு நீ பண்ணி கொடுத்த அப்படின்னா நான் உனக்கு தர்றேன் அப்படிங்கிறாப்புல. ஃபர்ஸ்ட் எனக்கு பண்ணி கொடு, அப்பதான் உனக்கு அந்த பிளான் அப்ரூவ்டு வந்து பெட்ரோல் கண்டுபிடிச்சு உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாப்புல. சரின்னு சொல்லிடுறாப்புல அந்த அதிகாரியும். அப்புறம் என்ன பண்ற, பல கோடியை வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து கொடுக்க முடியாது, கருப்பு பணம் அது எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது, அதை என்ன பண்ணு, வேற ஒருத்தர் பேர்ல போட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தை வந்து டிரான்சாக்சன் பண்ணி கொடுத்தீங்கன்னா லீகலா அந்த பணம் வந்து போய் சேரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன பண்றாப்புல, ஒரு இல்ல வந்து அருமையான ஐடியா சொல்றாப்புல. ஒரு யாருக்குமே பணத்தோட ஆசை இல்லாதவங்கள ஒரு 4 பேர்த்த கண்டுபிடிங்க, அவங்க பேர்ல போட்டு நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறாப்புல. அப்புறம் திடீர்னு என்ன பண்றாங்க, ஒரு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க, ஒரு பிச்சைக்காரன் சிக்னல் நின்றுட்டு இருக்கப்ப வில்லன் ஒரு பிச்சைக்காரன் வராப்புல, பிச்சை கேட்கறாப்புல. உடனே டக்குன்னு அந்த வில்லனுக்கு வந்து ஐடியா வருது, ஓ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிச்சைக்காரங்களுக்கு கேட்கறதுக்கு யாருமே ஆள் கிடையாது, இவங்க அனாதை, அதனால என்ன பண்ணலாம், இவங்களை வச்சு நம்ம வந்து அந்த பணத்தை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணலாம்னு ஐடியா பண்ணிட்டு ஒரு 4 பேர்த்த செலெக்ஷன் பண்றாங்க. அதுல தனுஷும் ஒரு ஆளு, அப்புறம் இந்திக்காரங்க ஒரு ஆளு, அப்புறம் ஒரு லேடிஸ் ஒரு ஆளு, அப்புறம் சிங்களம் பேசுறவங்க, அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆளு, மொத்தம் 4 பேரை எப்படியோ ஒண்ணு பொறுக்கிட்டு பிடிச்சி சேர்த்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அவங்க எல்லாத்தையும் கூட்டு போய் அவங்களுக்கு பாஷை தெரியல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாஷை பேசுறாங்க, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. அப்புறம் உங்களுக்கு நான் பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில எல்லாம் கூட்டிட்டு போறான்.
உடனே தனுஷ் சொல்றாங்க, உனக்கு பல கோடி பணம் தரேன், நீ வந்துடுறியா அப்படிங்கிறாங்க. கோடினா என்ன சார் அப்படின்னு கேட்கறான். பல கோடினா எவ்வளோ சார் இருக்கும் அப்படின்னு கேட்கறான். அப்புறம் என்ன பண்றாங்க, அதெல்லாம் தெரியல என்னன்னா என்ன பண்றாங்க, நாகார்ஜுனா என்ன பண்றாப்புல, இந்த 4 பிச்சைக்காரங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாப்புல. இவங்களை ஒரு பிசினஸ் மேக்னட்டா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுத்து அவங்க நட உடை பாவனை ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலு எல்லாமே கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணி ஒரு பிசினஸ் மேனாட்டம் அவங்கள காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேர்ல வந்து Aadhaar card, PAN card, bank account எல்லாமே கம்ப்ளீட்டா ஓபன் பண்ணி இவங்க பேர்ல 4 பேர்த்து பேர்லயும் ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்றாங்க. இன்டர்நேஷனல் பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்றாங்க. அந்த அக்கௌண்ட் ஓபன் பண்ணி என்ன உடனே ஒரு கம்பெனி ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த 4 பிச்சைக்காரங்க பேர்லயும் ஒவ்வொரு கம்பெனி ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, இதுல வந்து எல்லாத்து பேர்லயும் போட்டு ஒவ்வொருத்தரா ஸ்கேன் பண்ணி அவங்க கைரேகை வச்சு கண் பார்வை வச்சு ஒவ்வொருத்தரா பணத்தை டிரான்சாக்ஷன் பண்றாங்க. டிரான்சாக்ஷன் பண்றப்ப என்ன ஆகுது, ஒவ்வொருத்தரையும் கண் பார்வை வச்சு கண்ணு உடனே ஸ்கேனிங் பண்ண உடனே பேங்க்ல உடனே அவங்கள என்ன பண்றாங்க, உடனே கொன்னு போடுறாங்க. இல்ல கடல்ல கூட்டிட்டு போய் அந்த மீனுக்கு முதலுக்கு இறையா போட்டுறாங்க. இதுல தனுஷ் என்ன பண்றாப்புல, கொஞ்சம் உஷாராயிடுறாப்புல. திடீர்னு என்னன்னு பார்த்தோம்னா, தனுஷுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இதை பார்த்தாலும் அப்படியே மெமரியில வந்து பதிஞ்சு போயிடும். இப்ப சிங்கப்பூர், மலேசியா இந்த இடத்துல இந்த பில்டிங்கை பார்த்தேன், இது லேண்ட்மார்க்கு அப்படின்னு சொல்லி அந்த இடம் பதிஞ்சு போயிடும். உடனே இவன் என்ன பண்ண, போனவங்கெல்லாம் ஆளை காணாமன்னு சொல்லிட்டு நாகார்ஜுன கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவான். சார் நேற்றுக்கு என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் போனாப்ல ஒருத்தர் கூட்டிட்டு போனாங்க, இன்னும் அவர் வரவே இல்லை அப்படிம்பாப்ல. இல்லை நான் பாத்துக்கிறேன் விடு அப்படிம்பா. சரி, நாகார்ஜுனை மட்டும்தான் தனுஷ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்புவாப்ல. திடீர்னு பார்த்தா ரெண்டாவதா ஒரு ஆளை கூட்டிட்டு போவாங்க. அவரும் போயிட்டு வரல சார் அப்படிம்பா. இல்ல நான் என்னன்னு பாக்குறேன் அப்படிம்பாப்ல. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, தனுஷை கூட்டிட்டு போவாங்க. தனுஷை கூட்டிட்டு போறப்ப தடங்கள் வந்துடும். சரின்னு விட்டு அதுக்கு பதிலா அந்த பொண்ணை கூட்டிட்டு போவாங்க. பொண்ணை கூட்டிட்டு போறப்ப அந்த பொண்ணு நம்ம கர்ப்பமா இருக்குன்னு சொல்லிட்டு தனுஷ் அவனை யாரும் கொல்ல வேணாம் அப்படிம்பாங்க. ஆல்ரெடி நாகார்ஜுன் என்ன பண்ணுவாங்க, நம்ம பேசின டீல்ல வந்து 4 பேர்த்த கம்பெனி காட்டி வச்சுட்டு அவங்க பேர்ல பணத்தை டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டு அவங்கள விட்டுறணும், கொல்லக்கூடாதுன்னு தான் டீல் பேசணும், நீங்க ஏன் கொல்றீங்க அப்படின்னு நாகார்ஜுன் சார் கேட்கறாப்புல. அதுக்கு வந்து அதெல்லாம் உன் வேலை இல்லை, உன்னை எப்படி நாங்கள் கொண்டு வந்தோம், நீ பொழைக்கணும் அப்படின்னா, நீ இருக்கணும் அப்படின்னா, நாகார்ஜுன் சார் இருக்கணும் அப்படின்னா இவங்க செத்தாதான் நீ வாழ முடியும் அப்படின்றாப்புல. அப்புறம் என்ன பண்றாப்புல, அந்த கர்ப்பமா இருக்க பொண்ணை ஸ்கேனிங் பண்ணிட்டு கொல்ல மனசு இல்லாம என்ன பண்றான், ஒரு ஹாஸ்டல்ல பார்த்து நாகார்ஜுன் யாருக்கும் தெரியாம பத்திரமா வச்சிடறாப்புல. தனுஷ் என்ன பண்ணா, அவனும் செத்து போயிட்டா, நம்ம கூட இருந்தவங்களும் 2 பேரும் செத்து போயிட்டாங்க, இவனும் செத்து போயிட்டா அப்படின்னு நினைச்சு தனுஷ் என்ன பண்றாப்புல, அங்க இருந்து ஸ்கேனிங் பார்த்துட்டு வந்தோம்னா நாகார்ஜுன் சார் ஓகே பணம் டிரான்சாக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவனை கடலில் கூட்டு போய் கொல்ல போற நேரத்துல என்ன ஆகுது, நெட்வொர்க் இல்லாமல் அந்த பணம் டிரான்சாக்ஷன் ஆகவில்லை, பல கோடி ரூபாய் முடக்கப்பட்டது. உடனே அவன் தனுஷ கொன்னுட்டோம் அப்படின்னு அங்க இருந்து போன் பண்றாங்க. கடைசியில பார்த்தா தனுஷ் அங்கிருந்து தப்பித்து விடுகிறான்.
தப்பிச்சோன்னு என்ன பண்ணாங்க, டேய் அவன் ரொம்ப முக்கியம், அவன் கண் பார்வை இருந்தா மட்டும், கைரேகை இருந்தா மட்டும் தான் பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணுவேன், ஃபெயில்டு ஆயிடுச்சு, ஃபர்ஸ்ட் அவனை பிடிங்க அப்படின்னு அவனை தொலைவு தொலைவுன்னு தொலைவுறாங்க. எங்கெங்கேயோ தொலைவுறாங்க. திருப்பி அப்புறமேல என்ன பண்றான், தனுஷ் அவனுக்கே ஃபோன் பண்றான். அங்க போய் பிடிக்கிறாப்புல. அப்புறம் ஹீரோயின் கூட தனுஷ் கடைசியில பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன்ல ஹீரோயின் கூட உட்காந்துருக்காப்புல. ஹீரோயின் என்ன பண்றாப்புல, லவ்வரை நம்பி வந்துட்டு ஏமாந்து போய் உட்காந்துருக்காப்புல. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு ஒரு பிரியமான ஏற்படுது. பார்த்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. உடனே தனுஷ் அங்கிருந்து மயங்கி கீழே விழுந்துடுறாப்புல. விழுந்தோடனே அவன் ஹீரோயின் வந்து தண்ணி தெளிச்சு எழுப்பிடுறாப்புல. என்னாச்சு ஏதாச்சு, எவ்வளவு பெரிய ஆள் நீங்க, மயங்கி விழுந்துட்டு என்னாச்சு அப்படிங்கிறாப்புல. இவன் பிச்சைக்காரன்னு அவங்களுக்கு ஹீரோயினுக்கு தெரியாது. அப்புறம் அப்படி இப்படின்னு பேசி கீசி ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணி அப்புறம் கடைசியில என்ன பண்ணுவான், ரெண்டு தனுஷ் பின்னாடியே அவன் போவான், அவன் பின்னாடியே தனுஷ் போவான், மாறி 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 போய்கிட்டே இருப்பாங்க. கடைசியில என்ன ஆகும், நாகார்ஜுன இவனே ஃபோன் பண்ணி இவனை ஃபாலோ பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு ஹீரோயினை ஃபாலோ பண்ணி அப்படி இப்படின்னு ஒரு வழியா புடிச்சு கிடிச்சு கடைசியில என்ன பண்ணுவாங்க, இவன் வந்து அந்த பணம் வந்து எனக்கு தேவைப்படுது, இத்தனை கோடி நீங்க கொடுங்க எனக்கு கொடுக்கறத, அப்பதான் நான் வந்து கையெழுத்து போடுவேன் அப்படின்னு சொல்றாப்புல. அப்படி இப்படி ஒரு வழியா சமாளிச்சு எல்லாத்தையும் கொன்னு கின்னு வில்லனெல்லாம் தும்சம் பண்ணிட்டு அடிச்சு போட்டு கடைசியில தனுஷ் வந்து அந்த படத்துல ஜெயிச்சிடறாப்புல. இந்த பல கோடி ரூபாய் என்ன பண்றாப்புல, இல்லாத அனாதைங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்றாப்புல தனுஷ். ஏன் வில்லனை வந்து இறந்து போயிடுறாப்புல. இந்த பெட்ரோலியம் ஸ்கேம்ல இருந்து பாத்தீங்கன்னா, இந்த மாபெரும் பெட்ரோல் ஸ்கேம்ல இருந்து வெளியே கொண்டு வந்து அது கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்திடுறாப்புல தனுஷ். இதுதான் படத்தோட இறுதி கட்ட முடிவு.
One.
Hi viewers, இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் மறந்துடாம பண்ணிருங்க.